எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வந்து தமிழ் எழுத்துக்கள் எப்படி எழுதுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். தமிழ் எழுத்துக்கள் எழுதுறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த லைன் போட்டுக்கிறணும். அதுக்கு வந்து ஆர்டிஸ்ட்லாம் அந்த நூல் யூஸ் பண்ணுவாங்க. நூல் வச்சு லைன் போட்டுக்கிடுவாங்க. அந்த லைன் வந்து எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். நூலை இது மாதிரி விரலில் ரெண்டு சுற்று சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு கலர் பவுட்ரு எதாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது கலர் சாக் பீஸ். இப்போ நான் வந்து கையில் சாக் பீஸ் வச்சு அப்படியே அந்த நூலில் படுறது மாதிரி ரஃப்பாக அப்படியே அதில் இழுத்துக்கிட்டோம்னா அந்த நூலில் வந்து அந்த கலர் சாக் பீஸ் வந்து ஒட்டிக்கிறோம். அதை வச்சு நம்ம வந்து லைன் போடலாம். இப்போ அந்த சுண்டு விரலை நான் நூல் மாட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த விரலை கொண்டு அந்த சுவத்தில் வச்சு, ஆல்ரெடி நான் அந்த கோடு அடிச்சிட்டேன், ஆனால் இருந்தாலும் திருப்பி உங்களுக்கு சொல்கிறேன். நூலை அந்த இடத்துல சுண்டு விரலை அங்கே வச்சிடணும். அந்த நூல் சுவத்தில் படுறது மாதிரி சுண்டு விரலை சுற்றிக்கிட்டு ரைட் ஹேண்டில் அந்த நூலை அமுக்கிக்கிட்டு ரெண்டு விரல் இருக்குது பாருங்கள், ஃப்ரீயாக இருக்கும் ரெண்டு விரல். அதை வச்சு நல்லா இழுத்து அடிக்கும்போது அந்த நூலில் உள்ள பவுட்ரு அந்த சுவத்தில் படும்போது நம்மளுக்கு லைன் கிடைக்கும், நேரான லைன் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்கேலில் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஆப்போசிட்டில் ஒருத்தர் உங்களை அந்த நூலை பிடிக்க சொல்லிட்டும் நீங்கள் லைன் அடிக்கலாம். ஸ்கேலை விடையும் இந்த நூலில் லைன் போடும்போது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், லைன் கரெக்டாகவும் இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம எழுத போகிற விஷயங்கள் வந்து ரொம்ப பிகினர்ஸ்க்கு தான், நம்ம ரொம்ப பர்ஃபெக்ட்டு ஆர்டிஸ்ட்டு கிடையாது. நானுமே வந்து பிகினர்ஸ் மாதிரி தான். எனக்கு நான் வந்து ரொம்ப நல்லா எழுதுவேன்னு சொல்ல முடியாது, இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு நான் எடுத்துருக்கிற ப்ரஷ் வந்து சும்மா சாதாரண ஃப்ளாட் ப்ரஷ் தான். ரெட் கலர் oil paint எடுத்திருக்கேன். ப்ரஷ் வந்து நார்மலாக இந்த மாதிரி ஃப்ளாட் ப்ரஷ்லேயே எழுதுங்க. டபுள் பர்த் ப்ரஷ்ன்னு சொல்லிட்டு இருக்கும், அது புதுசாக எழுதுகிறவங்களுக்கு எழுத முடியாது. இப்போ இது எழுதும்போது பார்த்துக்கோங்கன்னா சுண்டு விரலை நான் அதில் சுவத்தில் ஊண்டிக்கிறேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு கையை ஆடாமல் இருக்கும். சுண்டு விரல் இல்லாமல் டைரெக்டாக நம்ம எழுதுறதுக்கு நம்மளுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். அதனால் சுண்டு விரல் ஒரு சப்போர்ட்டு சுவத்தில் வச்சுட்டு நம்ம எழுதும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லோரும் ஈஸியாக எழுதிடலாம்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா பேனா பென்சிலில் எழுதுகிற மாதிரி கிடையாது இது. நம்ம ப்ரஷ் பிடிச்சி எழுதும்போது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா அந்த ப்ரஷ் வந்து ஒரே லைன்லேயே இழுத்து வரணும். ஏன்னா கொஞ்சம் நீங்கள் ப்ரஷ்ஷை ப்ரெஸ் பண்ணாலும் எழுத்து வந்து கொஞ்சம் அகலமாக போயிடும். அதனால் ஒரே லைனாகவே அப்படியே வரணும்.
இந்த ரெண்டு டபுள் லைனுக்குள்ளேயே தான் letters இருக்கணும். அது நம்ம பேனாவில் எழுதுகிற மாதிரி எழுத முடியாது. இப்போ இந்த ஈயே பாருங்களேன், அது நான் எப்படி போடுறேன்னு பாருங்கள். பேனாவில் எழுதுகிற மாதிரி ஒரே லைன்லாம் நம்ம எடுக்க முடியாது. திரும்ப திரும்ப கலர் தொட்டு தொட்டு அப்படி எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ ஒவ்வொரு லைனாக மாறி மாதிரி வரும். கை ஆடாமல் இருக்கிறதுக்காக அந்த சுண்டு விரல் வந்து அந்த சுவத்தில் பட்டுக்கிட்டே வரணும். letters எந்த letters எழுதுனாலுமே கான்சன்ட்ரேஷன் ரொம்ப முக்கியம். பயப்படாமல் எழுதணும், இல்லாட்டா கை ஆட்டம் கொடுக்கும். பயப்படாமல் எழுதுனீங்கன்னா தான் உங்களுக்கு letters கரெக்டாக வரும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பேனாவில் எழுதும்போது இந்த மாதிரி ஈனா போட மாட்டோம், வேறு மாதிரி போடுவோம். ப்ரஷ்ஷில் எழுதும்போது அது வேறு மாதிரி எழுதணும். ஒவ்வொரு லெட்டர்ஸுமே வந்து நம்ம பேனாவில் எழுதுகிற மாதிரி ப்ரஷ்ஷில் எழுத முடியாது. இதில் நான் கொஞ்சம் தமிழ் எழுத்துக்கள்லாம் எழுதியிருக்கேன். ஃபுல்லாக எல்லாத்தையும் எழுத முடியாது, அதனால் கொஞ்சம் முக்கியமான வேர்ட்ஸ் எழுதியிருக்கேன். நீங்கள் அதை பார்த்து அதிலேருந்து கற்றுக்கங்க. என்னோடய மெத்தடும் இருக்குது, அதுவுமே நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட்டு பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் விரல் வச்சு எழுதுறதுக்கு பதிலாக அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா அது இன்னும் கொஞ்சம் கூட கை ஆடாமல் இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு மெத்தடு சொன்னேன்னு சொன்னேன்ல, அது இதுதான். இது எப்படின்னா ஸ்டிக்கு அல்லது ஏதாவது பட்டியல் ஏதாவது வச்சுக்கோங்க. வச்சுட்டு சுவத்தில் நம்ம எழுதுறதுக்கு எந்த இடத்துல எழுதுகிறோமோ அந்த இடத்துல வச்சுட்டு நம்ம கையை வந்து அந்த கம்பு மேலே சப்போர்ட் பண்ணிக்கலாம். அந்த கீழே உள்ள கை வந்து சுவத்தில் போட்டிருக்கணும், கம்பு தனியாக இருக்கணும். இப்போ நம்ம எழுத வேண்டிய கையை வந்து அந்த கம்பு மேலே சப்போர்ட்டு கொடுத்துட்டு எழுதும்போது கொஞ்சம் கூட ஈஸியாக இருக்கும். சுவத்தில் பக்கத்தில் சுவத்திலே கையை டைரெக்டாக வச்சு எழுதுறதுக்கு இது கொஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட்டு கிடைக்கும். நீங்கள் சுண்டு விரல் இல்லாமல் அப்படி கையையே அது மேலே வச்சு கூட எழுதலாம். ஆனால் கீழே உள்ள கை கொஞ்சம் நல்லா பேலன்ஸ் பண்ணிக்கிறணும் அந்த கம்பை, இல்லைன்னா சிரமம். நீங்கள் முதல்ல எழுதும்போது கம்பை தரையில் கீழே வச்சு சோறு மேலே சாத்தி வச்சு எழுதி பாருங்கள். அப்படி எழுதுனா கரெக்டாக letters வந்துடும் அப்படின்ட்டு இல்லை, நீங்கள் எழுதிட்டு பின்னாடி போய் பார்க்கணும் அந்த லெட்டர்ஸை. திரும்ப ஒரு தடவை நூல் அடிச்சுக்கிறேன், அதை எப்படி அடிக்கிறேன்னு சொல்லி பாருங்கள். இதே மாதிரி நூலில் தடவிக்கிட்டு விரலில் சுற்றிக்கிட்டுங்க, அது மாதிரி சுண்டு விரலில் சுற்றிட்டு அந்த ரெண்டு விரல் வச்சு நூலை இழுத்து விட்டிங்கன்னா லைன் கிடச்சிரும். எல்லா மெத்தடுமே அதே தான். தமிழ் லெட்டர்ஸ்னாலும் இங்கிலீஷ் லெட்டர்ஸ்னாலும் இதே மெத்தடு தான். விரல் நான் அதில் ஊண்டி எழுதியிருப்பேன் பாருங்கள், அந்த சுண்டு விரல் சுவரில் பட்டிருக்கும். என்னோடய லெட்டர்ஸுமே பர்ஃபெக்டாக இருக்காது, நானுமே கொஞ்சம் கற்றுக்கிட்டு தான் எழுதினேன். அது மாதிரி நீங்கள் letters எழுதும்போது சாக் பீஸில் முதல்ல மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா டைரெக்டாக நீங்கள் வந்து ப்ரெஷ்ஷில் எழுதும்போது ரொம்ப சிரமம், letters ஒரு மாதிரி அசிங்கமாக போயிடும். பெரிய letters எழுதும்போது சாக் பீஸில் எழுதிக்கோங்க. சாக் பீஸில் எழுதிட்டு அதுலேயே நீங்கள் திருத்திக்கினீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். லெட்டர் சைஸ் மாறாது, பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கும். ஒவ்வொரு லெட்டர்ஸும் எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அதான் நம்ம பேனாவில் எழுதுகிற மாதிரி எழுத முடியாது, இது டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த கோடு லைன் போடும்போது நேராக வரணும். நீங்கள் அடிக்கடி இது போர்டு, ஒரு போர்டு எதுலையாவது நீங்கள் எழுதி எழுதி பார்த்தா தான் அந்த letters வரும். கா, ங, ச, ஞ, ஞா எழுதும்போது பார்த்தீங்கன்னா அந்த லெட்டர்ஸ்க்கும் அதுக்கும் கேப்பு வரணும். ஏன்னா அந்த ஒரு லைன் அதில் சுற்றி வரும்ல, கா, கு, து இந்த மாதிரி லெட்டர்ஸ்லாம் ஒவ்வொரு லெட்டர்ஸ்க்கும் இடையில கொஞ்சம் கேப் அதிகமாக விட்டு எழுதணும். ஏன்னா அந்த எழுத்துக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் தேவைப்படும். அது நம்ம ஒவ்வொரு லெட்டர்ஸும் எழுதும்போது அந்த ஸ்பேஸ் பார்த்து எழுதணும். அதுக்கு புதுசாக உள்ளவங்க நீங்கள் சாக் பீஸில் எழுதிட்டு எழுதும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
இந்த நாவெலாம் எழுதும்போது பார்த்திங்கன்னா நம்ம பேனாவில் எழுதுகிற மாதிரி இருக்காது. இதில் பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். 3 முட்டை போட்டுட்டு அதுக்கு மேலே அப்படியே ஜாயின் பண்ணுறது மாதிரி வரும் இந்த நா எழுதுறது. இதில் வந்து எல்லா லெட்டரையுமே நான் எழுதுனதுக்கு காரணம் என்னென்னா, ஒவ்வொரு லெட்டர்ஸும் எப்படி எழுதணும் அப்படிங்கிறதுக்காக தான். இதில் எல்லா லெட்டர்ஸுமே வந்திருக்கும். அந்த ஒத்த கொம்பு ரெட்டை கொம்பு அந்த மாதிரி எழுத்துக்கள் மட்டும் வராது. அது நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அது வந்து லெட்டர்ஸ்க்கு மேலே போகக்கூடிய எழுத்துக்கள்.
நம்ம மேக்ஸிமம் இந்த எழுத்துக்கள்லேயே நீங்கள் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள்.
பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எப்படி எழுதணும் அப்படிங்கிறதுக்காக இதில் பார்த்துக்கோங்க. ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் எனக்கு தெரியப்படுத்துங்க.
ஒவ்வொரு சிங்கிள் லெட்டருமே எப்படி எழுதணும் அப்படிங்கிறது இதை வச்சு நம்ம எழுதிடலாம்.
அதுக்காக தான் நான் வந்து ரன் ஆக விடாமல் எல்லா லெட்டர்ஸ்க்கும் எழுதியிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன letters எழுதும்போது நம்ம அந்த ஃப்ளாட் ப்ரஷ், பெரிய ப்ரஷ் தேவையில்லை, சின்ன ப்ரஷ் வச்சு ஸ்ட்ரோக் லெட்டர்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த ஃப்ளாட்டாக இருக்குல்ல அந்த பகுதி இல்லாமல் மெல்லிசாக இருக்குல்ல அந்த பகுதியை வச்சு எழுதணும். ஃப்ளாட்டாக இருக்கிற பக்கம் அப்படியே ஆப்போசிட்டாக போயிடணும். அந்த இப்படி கிராஸாக வச்சு எழுதியிருப்போம் பாருங்கள், அந்த ஃப்ளாட் பகுதியில் கிடையாது, அப்படியே அந்த சிங்கிளாக இருக்குல்ல அந்த பகுதியை வச்சு நார்மலாக நீங்கள் எழுதுகிற மாதிரி அப்படி எழுதிடலாம். இப்போ எழுதுன மாதிரியே இந்த ப்ரஷ்லேயும் அதே மாதிரியே எழுதிட வேண்டியதான். இந்த வீடியோ வந்து புதுசாக எழுத கற்றுக்கிறவங்களுக்காக நம்ம ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம், அவ்வளோதான். பெர்ஃபெக்டாக எப்படி எழுதுறதுன்னு சொல்லலை, நீங்கள் நார்மலாக எழுதுறதுக்கு தேவையான விஷயங்களை மட்டும்தான் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.